குளத்துல வந்து பாசி எப்படி மூடிக்கிட்டு இருக்கும், குளத்துல தண்ணியே தெரியாத அளவுக்கு பாசி ஃபுல்லா மூடிக்கிட்டு இருக்கும் இல்லையா? அது எப்படி தியானத்துல உட்காந்துக்கிட்டு எப்படி பார்க்குறோம் நம்ம, அந்த மாதிரி வந்து பார்த்துக்கிட்டே இருக்க நான் உன்னை.
ஆனா இந்த மாயையெல்லாம் ஆண்டு அனுபவிக்க தானே சாமி அனுப்பி வைக்கிறாங்க.
உலக வாழ்க்கையும் பாரு, சம்பாரி, நல்லா சம்பாரி, நல்லா குடும்பத்தை பார்த்துக்கோ, எல்லாமே பண்ணு, குடும்பத்தை விட்டுட்டு வான்னு சொல்றதே இல்லை.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
ஆத்மா.
ஆத்மநோக்கம் சொன்னேன்.
என்னுடைய பேர் கோகுல கிருஷ்ணன். நான் ஊர பக்கத்துல இருந்து வரேன். ஆஹ் இப்போ ஒரு நாலு மாசமா முதல் பாடம் வாங்கி பண்ணிட்டு இருக்கேன். நல்லா பாடம் பண்ணிட்டு இருக்கேன். அதுல ஒரு சந்தேகம் இருக்கு சித்தர் பாடல்ல, அதை தெளிவுபடுத்திக்கலாம் தான் வந்திருக்கேன். இந்த பாட்டை படிச்சுட்டாங்களா?
சொல்லுங்க சார்.
பற்றற்ற நீரதிலே பாசி படர்ந்தது போல் உற்றுற்று பார்த்தாலும் உன்மயக்கம் தீரவில்லை, உற்றுற்று பார்த்தாலும் உன்மயக்கம் தீர்ந்ததற்கால் பற்றற்ற நீராகும் என் கண்ணம்மா பாசியது வேறாமோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம், உங்களுக்கு என்ன புரிஞ்சு சொன்னீங்க?
இதற்கான அர்த்தம் என்னது சாமி? எனக்கு அவ்வளவு புரியல சாமி, அதனால உங்ககிட்ட கேட்டேன்.
சரி, ஃபர்ஸ்ட் லைன் சொல்லுங்க, என்ன சொல்லுங்க?
பற்றற்ற நீரதிலே பாசி படர்ந்தது போல்.
ஸோ இந்த ஆன்மா ஆகப்பட்டது இறைவனிடம் இருந்து வந்தது. ஓகே, வந்ததும் இந்த மாயை என்ற மயக்கம் வந்து பாசி மாதிரி சுத்திக்கிச்சு. ஒரு குளம் இருக்கு, குளத்துல வந்து பாசி எப்படி மூடிக்கிட்டு இருக்கும், குளத்துல தண்ணியே தெரியாத அளவுக்கு பாசி ஃபுல்லா மூடிக்கிட்டு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்த மாயை வந்து என்ன பண்ணிச்சான், இந்த இந்த உலகத்துல வந்து உங்களை அப்படியே இந்த மயக்கத்துல வச்சிருக்கான். ஓகே, இறைவன் என்ற அருள் வந்து தெரியாத அளவுக்கு மாயையை மறைச்சு வச்சிருக்கான். ஓகே, அதுதான் வந்து அந்த ஃபர்ஸ்ட் லைன்ல சொல்றாங்க.
ம்.
ஸோ இதுக்காக தான் சொல்லுவாங்க பதி பசு பாசம்னு சொல்லுவாங்க. இன்னொரு சித்தர் பாட்டும் இருக்கு இதுல, மாடு காட்டி என்னை மதிமயக்கி வச்சிருக்கியேன்ட்டு. ஓகே, அது அது இன்னும் அழகான பாட்டு.
ம்.
என்னன்னா, இந்த உடலை காமிச்சு என்னை வந்து மய மதிமயக்கி இங்கேயே வச்சிருக்கியே, ஓகே, என்னை வந்து எப்போ வீடு எடுத்து போய் சேர்க்க போற வந்து கேட்குற மாதிரி பாட்டு. அந்த பாட்டு அடுத்தது சொல்றேன், அடுத்த லைன் சொல்றேன்.
உற்றுற்று பார்த்தாலும்.
ஸோ நான் வந்து உன்னையே நினைச்சு உட்காந்துட்டு இருக்கேன், உன் மயக்கம் எனக்கு ஒன்றும் தீரல, ஆனா இந்த பாசையும் என்னை விட மாட்டேங்குது.
பாசை மூடிக்கிட்டு இருக்கு, நான் உற்று உற்று பார்த்துக்கிட்டே இருக்கேன் உன்னை. அந்த எப்படி தியானத்துல உட்காந்துக்கிட்டு எப்படி பார்க்கிறோம் நம்ம, அந்த மாதிரி வந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன் நான் உன்னை. உன் மயக்கம் எனக்கு தீரல, ஆனா இந்த மாயை என்ற பாசி வந்து என்னை விட மாட்டேங்குது.
மாயைன்றது எதை சொல்றாங்க?
இந்த உலக வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கை என்னை விட மாட்டேன்னு உன்னை விட்டு விட்டு பார்த்துக்கிட்டே இருக்கேன். அது ஆசை தீரல, ஆனாலும் இந்த மாயை என்னை ஒன்றும் பிடிச்சிக்கிட்டு இருக்கு அன்ட்டு அழுக்கணி சித்தர் பாட்டு.
ஆனா இந்த மாயையெல்லாம் ஆண்டு அனுபவிக்க தானே சாமி அனுப்பி வைக்கிறாங்க நம்மள. ம்.
நம்மளை எதுக்கு அனுப்பி வச்சாங்கன்னா ஆன்ம முன்னேற்றத்திற்காக அனுப்பி வச்சாங்க. நம்ம என்ன பண்ணோம், இந்த பாசியை பிடிச்சிக்கிட்டோம். ஒரு குளம் இருக்கு, அழகா தண்ணி ஊற்றி வைக்கிறீங்க, எதுக்கு அந்த தண்ணியை யூஸ் வந்து வயலுக்கு யூஸ் பண்ணவோ இல்லை குடிக்க யூஸ் பண்ணவோ வைக்கணும். அது பாசை பிடிச்சி ஃபுல்லா மூடிச்சுன்னா அந்த தண்ணியை எப்படி யூஸ் பண்ண முடியும்? நம்மளால
ம்.
யூஸ் பண்ண முடியுமா? அதை கிளீன் பண்ணாதான் தூர்வாரி கிளீன் பண்ணி சுத்தம் பண்ணாதான் மறுபடியும் அந்த தண்ணியை யூஸ் பண்ண முடியும்.
முடியாது.
அந்த மாதிரி வந்து இந்த மாயை வந்து மூடிடுச்சு. இந்த உலகத்தை வந்து அனுபவத்துக்காக நம்மளை அனுப்பல, நம்மளை வந்து நம்ம ஆன்ம முன்னேற்றத்திற்காக இங்க வந்தோம்.
ம்.
ஓகே, ஸோ இந்த ஆன்ம முன்னேற்றம் அடைந்து இந்த வீடு பேர் அடையணும். பட் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா இந்த மயக்கத்துல வந்து இந்த பாசை மூடியதால் என்னால வந்துட்டு முன்னும் முன்னேறி ஆன்ம முன்னேற்றம் அடைய முடியலன்னு சொல்றோம்.
உற்றுற்று பார்த்தாலும் உன்மயக்கம் தீர்ந்த கால் பற்றற்ற நீராகும் என் கண் அம்மா பாசியது வேறாமோ.
இதை வந்து பிரிக்க தெரியணும். பற்றற்றவன் நீ, ஓகே, உன்னை பிடிக்க தெரிஞ்சதுன்னா பாசி வேறுன்னு எனக்கு தெரிஞ்சிடும், அது தேவையில்லாத பொருள்னு எனக்கு தெரிஞ்சிடும். உன்னை பற்றற்றவனை நான் பற்றதை பற்றி கொள்வது எப்படி என்று கேட்கிறார். ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்துக்கு நான் வந்துட்டேன், பாசி மாதிரி வந்து மாயை மூடிடுச்சு, இந்த பாசி மாயை மாதிரி மூடினதுனால எனக்கு வந்து நீ உன்னை வந்து உற்றுற்று பார்த்தாலும் என்னால முடியல. நான் எப்போ உன்னை வந்து பற்றற்றவனை நீ தான் உன்னை பிடிக்கிறனோ அப்போ இந்த பாசி என்ற மாயை வந்து நான் விலக்கிட்டு விலக்கிடுவேன், பிடிச்சிட்டேன்னா உன்னை என்று சொல்லி பாடுறாரு.
ம்.
இந்த அழுக்கணி சித்தர் பாடல் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறிப்பிட்ட பாடல்கள் தான் இருக்கும். ஆனா ரொம்ப ஆழமான கருத்துக்கள் இருக்கும், ரொம்ப அழகான பாடல்கள். ஆனா அதை படிச்சு புரிஞ்சிக்கிறது அவ்வளவு கஷ்டம். ஆனா படிச்சு புரிஞ்சிங்கன்னா ஒரு வாட்டி படிச்சா ரெண்டு வாட்டி படிச்சாலும் உங்களுக்கு வந்து புரியவே புரியாது. ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி நீங்க படிக்கும் போதுதான் உங்களுக்கு வந்து அந்த அர்த்தம் புரியும். அதுவும் அந்த பாடம் பண்றவங்க படிக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா கிளியரா புரிய ஆரம்பிக்கும்.
அப்படின்னு பார்த்தா ஒரு சிலர் மட்டும்தான் இந்த மாதிரி பிடிக்க முடியும் போல இருக்கு இந்த உலக வாழ்க்கையில.
அதேதான் நம்மளுக்கு அகத்தியர் பாடியிருக்காருல, கொடியிலே ஒருவரப்பான்ட்டு. அந்த மாதிரி எல்லாராலையுமே இந்த பாடல்களை வந்து வர முடியும், சிலரால மட்டும்தான் வர முடியும்.
உலக வாழ்க்கையிலும் இருந்துட்டு ஆன்மீக வாழ்க்கையிலும் நம்ம பேலன்ஸ் பண்ணி போக முடியாதுங்களா? இது ஒரு
பேலன்ஸ் பண்ணி போகலாம். அதுதான் நம்ம ஐயா நித்யானந்த சுவாமிகள் வந்துட்டு சொல்றதே. உலக வாழ்க்கைய ஒரு கையில புடிச்சிக்கோ, ஆன்மீகத்தை ஒரு கையில புடிச்சிக்கோ. ஒரு காலம் வந்ததும் உன் பிள்ளைங்க வந்து நீ வந்து எப்பா உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ ஓரமா உக்காருன்னு சொல்லுவாங்க. அப்போ நீ வந்து நீ பிடிச்ச ஆன்மீகத்தை கெட்டிமா பிடிச்சி ரெண்டு கையில பிடிச்சிக்கோ, அது உன்னை வந்து மீதி வாழ்க்கையை காப்பாற்றி கூட்டிட்டு போக ஆரம்பிச்சிடும்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து நம்ம இப்ப இங்க இருந்தா சொல்லி தரோம்னா உலக வாழ்க்கையை விடுன்னு சொல்லவே இல்லை. உலக வாழ்க்கையும் பாரு, சம்பாரி, நல்லா சம்பாரி, நல்லா குடும்பத்தை பார்த்துக்கோ, எல்லாமே பண்ணு. ஒரு கையில வந்து இந்த ஆன்மீகத்தையும் பிடிச்சிக்கோ. ஆன்ம முன்னேற்றத்திற்காக நீ டெய்லி ஒரு ரெண்டு மணி நேரம் ஒதுக்கு. இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபத்தி ரெண்டு மணி நேரம் உன் குடும்பத்துக்காக ஒதுக்கு, ரெண்டு மணி நேரம் உனக்காக ஒதுக்கு. ஓகே, ஒரு காலத்துல வந்து உன் குடும்பம் அந்த இருபத்தி ரெண்டு மணி நேரம் ஒதுக்கணும். உன் குடும்பம் வந்து எப்ப நீ ஓரமா உட்காரும், உன் வேலை முடிஞ்சிச்சு நாங்க பாத்துக்கலாம் என்னன்னு சொல்லுவோம். அப்ப இருபத்தி நாலு மணி நேரமும் ஆன்மீகத்தை குறிக்கும். அதுதான் வாழ்க்கை முன்னேற்றமே தவிர்த்து, அதுதான் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கே தவிர்த்து நீங்க வந்து இப்ப வந்து யாரையுமே உங்களை வந்து உலக வாழ்க்கையை விட்டு ஆன்மீகத்துக்குள்ள கம்ப்ளீட்டா போவான்னு சொல்ல மாட்டோம். ஓகேங்களா? ஆன்மீகத்தை விட்டுட்டு உலக வாழ்க்கையிலேயே இருந்து சொன்னோம்னா ஆன்ம முன்னேற்றமே கிடைக்காது. இப்ப கூட ஒரு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்து நம்ம ஆசிரமத்துக்கு வந்து ஒரு பையன் வந்தான். அவன் வயது கேட்டீங்கன்னா பதினேழு வயது தான். அவ்வளோ ஆர்வம் ஆன்மீகத்து மேல. நான் வந்து இது எப்படியா கத்துக்கிட்டு நல்லா வரணும், இந்த ஆன்மீக பாதையில வரணும், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாரு. பட் அவங்க தந்தை வந்தாரு. தந்தை வந்து அப்படியே நேர்மாறு. என்னன்னா அவங்களுக்கு வந்துட்டு எனக்கு ஒரே பையன், இவன் இந்த மாதிரி வந்துட்டான்னா அவன் வந்து அப்புறமா வந்து நான் என்ன பண்றது, நான் எப்படி பாத்துக்கிறது, குடும்பம் எப்படி நடத்துறது, இவன் இந்த மாதிரி ஆன்மீகவாதியா போயிடலானே. பட் வந்து அவங்க தந்தை புரிஞ்சிக்க வேண்டியது ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம இங்க குடும்பத்தை விட்டுட்டு வான்னு சொல்றதே இல்லை. நம்ம இங்க நீ வந்து சன்னியாசம் எடுக்கணும்னு சொல்றதே இல்லை. சில இடங்கள்ல இருக்கு சன்னியாசம் எடுக்கணும்னு, பட் நம்ம இடத்துல வந்து நம்ம யாரையுமே சன்னியாசம் எடுக்கணும்னு சொல்றது, குடும்பத்தோட இரு. நம்ம ஐயாவே நிறைய இடத்துல சிலருக்கு வந்து நீ கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கணும், கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி வற்புறுத்தி கல்யாணம் பண்ண வச்சிருக்காரு. குடும்பத்தோட தான் இருக்கணும்னு சொல்லி. இன்னும் போனா கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்னா வாங்க என்று சொல்லி கூட சொல்லியிருக்காரு அப்பா அவரு. சோ எதுக்கு இந்த மாதிரி என்ன, நீ குடும்பத்தோட இருந்து பண்ணும்போது வந்து உனக்கு இந்த அவங்களுக்கும் அந்த புரிதல் இருக்கும், குடும்ப வாழ்க்கை ஸ்மூத்தா போகும். நம்ம இங்க உபதேசம் வாங்குறவங்க வரவங்க கிட்ட கூட நம்ம என்ன சொல்லுவோம், உங்க வீட்டுல கலந்து பேசுனீங்களா, இந்த மாதிரி வர்றது தெரியுமா, தெரியாம வராதீங்க. தெரியாம வந்தாருன்னா அவங்க மனைவிக்கு தெரிஞ்சதுன்னா மறுபடியும் அவங்க சண்டை போட்டு வந்து அடுத்த வாட்டி அனுப்ப மாட்டாங்க. தெரிஞ்சு புரிய வச்சுட்டு வாங்க, இதனால ஒன்றும் ஆக போறது இல்லைன்னு நம்ம எல்லாருக்கிட்டையுமே சொல்லி அனுப்புறது. அதனால இந்த உலக வாழ்க்கையை விட்டாதான் ஞானம் வரும்னு இல்லை, உலக வாழ்க்கையில இருந்தே ஞானியாகும்.
ம்.
அதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு காலம் வரைக்கும் முடிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்க முழு நேரமும், நான் இப்போ நானும் இருக்கேன், என் மனைவியும் இந்த இந்த பாதையில இருக்காங்க, குடும்பமும் நடத்திக்கிட்டு இருக்கோம், குழந்தை இருக்கு, அப்பா அம்மாவோட தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்கேயுமே எதுவுமே தடையா நிக்கவே இல்லையே நம்மளுக்கு. நம்மளுக்கு நம்ம ஆன்மீக பாதை அது பாட்டுக்கு போகுது, குடும்ப வாழ்க்கை அது பாட்டுக்கு போய்கிட்டு தானே இருக்கு. நம்மளுக்கு இன்னும் தெளிவா இருக்கு. ஸோ நம்மளுடைய ஆன்மீக பாதை இன்னும் தெளிவா இருக்கு, இன்னும் தெளிவா போய்கிட்டு இருக்கு நம்மளுக்கு. இதனால ஒரு பிரச்சனையுமே இல்லை. இல்லை
இப்ப துறவரம் போயிட்டு அவங்க துறவோட இந்த ஆண் ஆன்மீகத்தை நோக்கி போறாங்க. நம்ம குடும்ப வாழ்க்கையில இருந்து ஆன்மீகத்துல ஈடுபட்டு இருக்கோம். ஸோ இது ரெண்டு பேருக்கும் அந்த மோட்சம்ன்ற அந்த நிலை வந்து ஆஹ் ஒன்னாதான் நடக்குமா, இல்ல துறவு கொண்டு ஆன்மீகத்துல இருந்தா ஆஹ் சீக்கிரமா அவங்களுக்கு மோட்சம் அந்த?
அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லை. நீ துறவரம் நீங்க இருந்தாலும், நீங்க வந்து சம்சாரியாக இருந்தாலும், உங்க மனம் எப்போ வந்துட்டு செம்மை அடையுதோ அப்போ நீங்க ஆன்மீக பாதைக்குள்ள போவீங்க. இதுக்கு நான் துறவரம் இருந்தாதான் நடக்கும்ன்ட்டு அந்த மாதிரி எதுவும் இல்லை. நான் சம்சாரியா இருந்தா நடக்காதுன்னு அந்த மாதிரி எதுவும்.
ம்.
ஓகேங்களா? ஞான பாதையில போறதுக்கு இப்போ நம்ம கோழிக்கோடுல சிவானந்த பரமஹம்சர் இருந்தாரு, அவருக்கு அவங்க குடும்பத்தோடு தான் இருந்தாரு. அதுக்கப்புறம் அவங்க மனைவி காலம் பண்ணாங்க. அதுக்கு மேல வந்து ஒரு ஆன்மீக பாதைக்குள்ள வந்தாரு. ஸோ அதுக்கு அப்படின்னா வந்து நம்ம வந்து மனைவி இருக்கக்கூடாது, அப்பதான் நான் இதுக்குள்ள வர முடியும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அவருக்கு அப்பதான் அந்த மனம் செம்மையாச்சு. அவங்க மனைவி இறந்த உடனே அவங்க மனைவி தலையை அவர் மடியில வச்சுக்கிட்டு வருத்தப்படும் போது என்ன இருந்தது என்ன இல்லை அந்த ஆழ்ந்த தேடலுக்கு போகும்போதுதான் அவருக்கு இந்த மாதிரி ஒரு ஞானம் என்ற ஒரு விஷயத்தையே வந்து அந்த சித்த வித்தியை என்ற ஒரு இதையே உருவாக்குனாங்க.
ம்.
ஓகேங்களா? நம்ம ஐயா பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் குடும்பத்தோடு தானே இருந்தாரு, குடும்பத்தோட இருந்தாரு, மனைவி இருந்தாங்க, பிள்ளைகள் இருந்தாங்க, எல்லாருமே இருந்தாங்க, ஞான நிலை அடைஞ்சாங்க. இதுக்கு வந்து எங்கேயுமே குடும்பத்தை விட்டு வரணும்ன்ட்டு இல்லை சார்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.